வணக்கம் வியாபார நண்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவு எதுக்காக பார்த்தீங்கன்னா, யூஸ் பண்ணாத ஆட்டு பண்ணைலாம் நிறைய வச்சுருப்பீங்க, உங்களுக்காக தான் இந்த பதிவு. இப்போ தற்சமயத்துக்கு உபயோகத்தில் இல்லாத ஆட்டு பண்ணை நிறைய இருக்கும். அதை எங்களால் கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே ஒன்று ரெண்டு அங்கங்கே தேடி தேடி தான் வாங்கிட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட யூஸ் பண்ணாத ஆட்டு பண்ணை எதுனா இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், எங்களுக்கு தேவைப்படுது. இப்போ நாங்கள் வெங்காயம் வந்து ஸ்டாக் வைக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செப்டம்பர் அக்டோபருக்காக. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஷெட்டு நிறைய தேவைப்படுது. அதனால் யூஸ் பண்ணாத ஆட்டு பண்ணை இருந்தால் தாராளமாக கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் நல்லா விலை கொடுத்து எடுத்துக்கிறோம். அதே மாதிரி உங்கள் பண்ணை ஏதாவது ஃபோட்டோ இருந்தால் அனுப்பிச்சி விடுங்க. கொஞ்சம் பக்கத்தில் இருந்தால் நாங்களே கூட வந்து பார்க்குறோம். இப்போதைக்கு நம்மளுக்கு ஆனியன் ஸ்டாக் வைக்கிறதுக்கு ஆட்டு பண்ணை தேவைப்படுது. அதனால் யாராவது ஆட்டு பண்ணை வச்சு அதை ரன் பண்ண முடியாமல் வேஸ்ட்டாக இருக்குன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.